அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த லேண்டு தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க பாருங்க இந்த லேண்டுங்க. சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதிகமான போக்குவரத்து இருக்கிற ரோடு பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி வருங்க. ரோடு பேஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குங்க, ஒரு கம்பெனி கட்டுறதுக்குங்க, குடோன் பர்பஸ்க்கு, ஒரு பெட்ரோல் பங்கு, ஹோட்டலு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வண்டி பாருங்க அதிகமாக போகும் இந்த ரோட்டில். இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாறு போகலாங்க இப்படியே. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து மூணு லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் அறுபத்தி அஞ்சு சென்ட் இருக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பூமி ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக வருங்க. இந்த ரோடு பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிக்கு ஸ்மால் பட்ஜெட்டில் பூமி வந்து கிடையாதுங்க. ஒரு சில பூமி மட்டும்தான் இருக்குதுங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டிருப்போங்க. ரெண்டு லட்சம் சென்ட் அந்த மாதிரி இருந்ததுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை வந்து அதிகமாகி போச்சுங்க. ஒரு சென்ட் மூணு லட்சம் ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்குது பக்கத்துல எல்லாமுங்க. அதனால இன்னும் நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு வாங்கினீங்கன்னா மறுபடியும் ரேட் ஏறிட்டே இருக்குங்க, வாங்க முடியாதுங்க. இந்த மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா அகலப்படுத்துகிறாங்க. அதனால் வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. பூமி பாருங்க, ரோடு மட்டத்துக்கு இருக்குது பாருங்க. அருமையான பூமிங்க. இந்த பட்ஜெட்டில் நீங்கள் மெயின் ரோட்டில் இடம் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வாங்கலாமுங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டபுள் ரோடு ஆகிடுது ஆயிடுச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லேண்டு வந்து டபுள் வேல்யூ ஆயிருங்க. இன்றைக்கி வாங்குற ரேட்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வேல்யூ ஏறிக்குங்க. அதனால் பின்னாடி வாங்கினா அதிகமாகிருக்கும், வாங்கிக்கோங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை பார்க்க வரும்போது எனக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.